Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Shri Sachidanand Sadguru Sainath Maharaj Ki Jai. Shri Radha Krishna Mai Ki Jai. Pundalik Varada Hari Vitthal. Jai Sairam, Jai Radhakrishna Mai. Sairam, இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான பதிவை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஸ்ரீ பண்டரிநாதனே ஸ்ரீ சாயிநாதன். பண்டரிபுரத்தில் 28 சதுர்யுகங்களா புண்டரீகனுக்காக வந்த பாண்டுரங்கன் ஷிரடியில் சாயிநாதராக இருக்காராம். இப்போ பண்டரிநாதனுக்கும் ஷிரடி சாயிநாதனுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒத்துமைகளை பார்க்க போகிறோம், உபமானங்களாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா சாய்ராம்? இந்த பண்டரிநாதனே ஷிரடிநாதன்கிறத நமக்கு காமிச்சு கொடுத்தது யாருப்பா அப்படின்னா கௌளி பூவா. நம்ம பாபாவோட சச்சரிதத்தில் நிறைய சாதுக்கள் நம்ம பாபாவை பார்த்துட்டு, இவர் ஷிரடியில் எங்கே இருக்காரு, இந்த ஷிரடி மிக புண்ணியம் வாய்ந்தது. இன்னொரு டிவோட்டி ஆனந்தநாத் மகாராஜ் என்ன சொன்னார், இது இன்னைக்கு குப்பமேட்டில் கிடக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் இது சாதாரண கல் இல்லை, வைரக்கல், இதனுடைய அருமையை போக போக தான் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னாரு. அந்த வகையில தான் பண்டரிபுரத்துலேருந்து சதா பண்டரிபுரத்திலேயே சதா இருந்து 4 மாத காலம் அங்கே இருப்பாராம். யாரு? நம்ம கௌளிபுவா சுவாமி. அவர் அங்கே இருந்து பண்டரிநாதர் சேவிச்சுட்டு ஷிரடிக்கு வந்து பாபாவை சேவிப்பாராம் எப்பொழுதும். அப்போதான் ஒரு முறை பாபாவை பார்த்த கௌளிபுவா சொல்றார், இவர் அநாதநாதனான பண்டரிநாத விட்டலனுடைய அவதாரமே அப்படின்னாராம் கௌளிபுவா. சரிங்களா? அதுக்கப்புறம்தான் நம்ம ராதாகிருஷ்ண அம்மா பின்னாடி வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஷிரடியே பண்டரிபுரம் சாயே எங்கள் விட்டல்ன்ற பாவத்தில் நின்று தெளிச்சி ஷிரடியே பண்டரிபுரமாவே மாற்றிவிட்டாங்க. நம்ம அம்மா தன் பக்தியினால மாற்றினாங்க. சரிங்களா? இப்போ அந்த விதத்துல தான் பண்டரிநாதனுக்கும் நம் சாய்நாதனுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமைகளை பார்க்க போகிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், புண்டரீகன் அப்படின்ற பக்தன் தான் பாண்டுரங்கனா ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு, பாண்டுரங்கனான ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு விட்டல் அப்படின்ற திருநாமத்தை நான் சூட்டினதை நம்ம பார்த்தோம். புண்டரீகன் தான் கிருஷ்ணனுக்கு விட்டல் பாண்டுரங்கன்ற திருநாமத்தை சூட்டினார். இப்ப அதே போல நம் சாய்நாதருக்கு அதே பக்தன் மகள் சால்பதின்ற பக்தன் மூலமா தான் சாயின்ற திருநாமத்தை சுவாமி ஏத்துக்கிட்டார்.
புண்டரீகன்குள்ளிருந்து பகவான் விட்டல்ன்ற நாமத்தை ஏற்றுக்கிட்டார். மகள் சால்பதிக்குள்ளிருந்த பகவான் சாயின்ற நாமத்தை வெளியே வச்சு அந்த நாமத்தை தனக்காக ஏற்றுக்கிட்டார். சரிங்களா? அதை போல விட்டலன் வந்து அழகான ரெண்டு செங்கல் மேல நிற்கிறார். அந்த செங்கல் யாருன்றதெல்லாம் நம்ம போன போன எபிசோட்ல நம்ம பார்த்திருப்போம். அந்த செங்கல் மேல பகவானான விட்டலன் 28 சதுரங்களா நிற்கிறாராம். இப்ப அதே செங்கலை நம்ம சாய்நாதர் என்ன பண்றாரு? தலைமாட்டில் வச்சுக்கிறார். இன்னொரு விஷயமும் அதுல சொல்றாரு, இந்த செங்கல் என் ஆத்ம ஞானத்துக்கு ரொம்ப உதவும். இது இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா இது இல்லை, என்னுடைய குருநாதருடைய அருட்பெரும் பிரசாதம் இது அப்படின்றதெல்லாம் பாபா சொல்லியிருக்கார். செங்கல் உடஞ்சா என்னுடைய ஆயுள் இரண்டா உடஞ்சதுங்கிறதெல்லாம் தத்துவம்லாம் நம்ம பாபா சொல்லியிருக்கார். சரிங்களா? அதனால பண்டரிநாதன் செங்கல் மேல நிற்கிறார், அதே செங்கல்ல ஸ்ரீநாதன் தன் தலைமாட்டில் வச்சிருக்காராம். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா, பாபா வந்து தன்னை நோக்கி வரக்கூடிய நிறைய டிவோட்டிஸை பண்டரிநாதனுடைய அந்த மகத்துவத்தை பத்தின சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் அவர் கேட்பாராம். சுவாமி பாபா துக்காராம் சுவாமியோட ஹரிகதாவை ரொம்ப விரும்பி கேட்பார். ஒரு சில ஒரிஜினல் ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா துக்காராம் சுவாமியோட கதையை கையில் வச்சிருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் இன்னும் இருக்கு. பாபா துக்காராம் கதைகளை ரொம்ப விரும்பி கேட்பாராம். ஏன்னா பாபாவோட ஆரத்தியில் ஆரத்தி ஞான ராஜா ஆரத்தி துக்காராமான்ற வரிலாம் வரைச்ச ஏந்திரிச்சுன்னு நமஸ்கரிப்பாராம். ஆமாம், ஏன்னா அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு விஷயங்கள் இதில் அடங்கி இருக்கிறது. சரிங்களா சாய்ராம்? இதில் பகவத் ஷீர்ஷாகருடைய கதைகள்னு நம்ம சத்சரிதத்தில் இருக்கு. ஒரு அற்புதமான கதை. அதில் தான் அவர் அவங்க அப்பா வந்து சதா பண்டரிபுரத்துக்கு போய் வார்க்கரி போய் பண்டரிநாதர் தரிசனம் பண்ணிட்டு வருவார், நெய்வேத்தியம் பண்ணுவார். அது அவரோட காலம் முடிஞ்ச பிறகு அது பண்ணவே இல்லையா அவரோட மகன் ஷீர்ஷாகர். உடனே பாபா அவரை ஷிரடிக்கு பிடிச்சி இழுத்து, இவன் என்னையும் விட்டலனையும் பட்டினி போடுறான், இனிமேலாவது அவன் ஒழுங்கா பூஜை பண்ணுவானா சாப்பாடு கொடுப்பானான்னு கேளுன்னு ஆறாம் பாபா. சரிங்களா சாய்ராம்? இது ரொம்ப அற்புதமான கதை. பண்டரிநாதனுடைய மகத்துவத்தை சுவாமி உணர்த்துறாராம். அதே பண்டரிநாதன், பண்டரிநாதன் தான் பாபா, பாபா தான் பண்டரிநாதன். அந்த பண்டரிநாதனுடைய மகத்துவத்தை பாபா நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். சரிங்களா? இப்போ அதே போல நானா சாஹேப் சாந்தோர்கருக்கு பணிமாற்றத்தை பாபாவை ஏற்படுத்தி விட்டார். அப்போ பாபா வந்து நானா சாஹேப் சாந்தோர்கர் கோதாவரி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இருக்கார். அவர் அங்கே குளிக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே பாபா என்ன பாட்டு பாடினார்னா, நான் பண்டரிக்கு போகணும், அங்கேயே தங்கணும், அங்கேதான் விட்டோபா இருக்காரு. நான் பண்டரிக்கு போகணும், அங்கேயே தங்கணும், அங்கேதான் விட்டோபா இருக்காரு அப்படின்றத சுவாமி பாடினாராம். ஏன்னா பண்டரிபுரத்தினுடைய மகத்துவத்தை பாபா அடிக்கடி எல்லா பக்தர்களுக்கும் காமிச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாராம் சுவாமி. சரிங்களா சாய்ராம்? இப்போ அதே மாதிரி தான் இன்னொரு கதை என்னன்னா, நாம சப்தாங்கம் பண்ணு தாஸ்கனு அப்படின்னாராம் பாபா. உடனே பாபா கிட்டேயே நம்ம தாஸ்கனு மகாராஜ் என்ன பண்ணாருன்னா, பாபா நான் 7 நாள் பண்ணுறேன், ஆனால் 7வது நாள் அன்னைக்கு எனக்கு விட்டலோட தரிசனம் கிடைக்குமா அப்படின்னாராம். பாபா தன்னுடைய நெஞ்சு மேலே கை வச்சு சொன்னாராம், நீ உண்மையா பக்தி கொண்டு பிரேமையோட நீ பாடனீனா விட்டலன் பிரதக்ஷமாவான், பிரசன்னமாவான்ங்கிறத பாபா சொன்னாராம். அதே மாதிரி தாஸ்கனு மகாராஜுக்கு கிடைச்சதோ இல்லையோ விட்டலனுடைய தரிசனம், கண்ணை மூடி தியானத்துல இருந்த தீட்சித்துக்கு கிடைச்சதான் அந்த தரிசனம். யாருக்கு? நம்ம தீட்சித் காக்கா சாஹிப் தீட்சித்துக்கு விட்டலனுடைய பூர்ணத்துவமான தரிசனம் கிடைச்சி அந்த ஆனந்தம் தாங்க முடியாம பாபாட்ட சொல்ல ஓடி வராராம் தீட்சித் ஐயா. உடனே என்ன விட்டல் பாட்டில் வந்தாரா, கெட்டியமா பிடிச்சிக்கோ, அவர் ஒரு நழுவல் பேர் வழி, வேற எவனாவது உண்மையா பஜனை பண்ணா அவன்கிட்ட ஓடிடுவார், எவன் பஜனை பண்றானோ அவன் கூடவே இருப்பாராம் விட்டல், அதனால நீ கெட்டியமா பாண்டுரங்கனோட பாதத்தை பிடிச்சுக்கோ, இல்லைன்னா ஓடிடுவான், நழுவல் பேர் வழியை வந்தாராம் பாபா. அப்ப பண்டரிநாதன் தீட்சித் ஐயாவுடைய தியானத்தில் தரிசனம் கொடுத்தது பாபாக்கு எப்படி தெரிஞ்சது? தரிசனம்ங்கிற பாக்கியத்தை பண்ணி வச்சதே பாபா தானே. குருநாதருடைய கிருப்பை இல்லாம ஒருத்தருக்கு எப்படி பகவானுடைய சாநித்தியமும் அந்த தரிசனம் கிட்டிடும்? குருநாதர் தான் பகவான், பகவான் தான் குருநாதர். அந்த பண்டரிநாதனே குருவா அந்த பிரபஞ்சத்துக்கு வந்திருக்காராம். பாண்டுரங்கன் திருமூர்த்தி ரூபனாம். பாண்டுரங்கன் தத்தாத்திரேய ரூபமாவே இருக்காராம். இதை பத்தி யார் சொன்னா அப்படின்னா ஆதிசங்கராச்சாரியார் பாண்டுரங்க அஷ்டகம்னு சொல்லக்கூடிய அஷ்டகத்துல தெளிவா சொல்லியிருக்கார். பாண்டுரங்கன சிரசுல சிவபெருமான் இருக்காரு, ஹிருதயத்துல மகாவிஷ்ணு, திருவடியில பிரம்மா, அவருடைய சரீரம் முழுக்க அத்தனை தேவதைகள், சகல விதமான தேவதைகளும் சகல விதமான எல்லாமே கொண்ட ஒரு ஆனந்தமயமான சொரூபம்தான் பாண்டுரங்கனுடைய சொரூபமா. இப்ப அதே சொரூபம் தான் ஷிரடியில சாய்நாதனா இருக்கு. பாண்டுரங்கன் எத்தகைய விதமான லீலைகள் எல்லாம் பண்ணாரோ அத்தனை லீலைகளையுமே நம்ம சாய்நாதர் பண்ணியிருக்கார். ஒரு விஷயத்தை கூட பாபா விடல, எல்லா லீலைகளையும் பண்ணியிருக்கார் பாபா. பாண்டுரங்கன் ஏ விட்டலா இங்க வா அப்படின்னா ஓடி வந்துடுவாராம். விட்டலா இங்க வா அப்படின்னா ஒரு பிரேமையோட ஒரு பக்தியோட பக்தி பாவத்தை நம்ம நண்பனை கூப்பிடுற மாதிரி விட்டலா இங்க வாயேன் அப்படின்னா விட்டல் ஓடி வந்துடுவாராம். அந்த பக்தி பாவத்தோட அந்த பக்தின்ற உணர்வோட கூப்பிட்டா அந்த பகவான் ஓடி வந்துடுவான். அதை போல சாயி இங்க வாங்கலேன் அப்படின்னா பாபா நமக்கு வராரா இல்லையா? பண்டரிநாதன் கூப்பிட்டா ஓடி வரான், சாய்நாதர் கூப்பிட்டாலும் ஓடி வராரு. அதனால ரெண்டு பேருமே ஒண்ணுதான். சரிங்களா சாய்ராம்? அதே மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கதை. நம்ம தாஸ்கனுவை வச்சு பாபா ஒரு லீலை பண்ணாராம் நமக்காக. என்ன லீலைன்னா, தாஸ்கனு வந்து ஒரு முறை பண்டரிபுரம் போகணும் பாபா, அனுமதி கொடுங்கன்னாராம். நீ பண்டரிபுரம் போகக்கூடாது, நான் தான்டா பாண்டுரங்கன்னாராம் பாபா. பண்டரிபுரம் போகக்கூடாது, நான் தான் பாண்டுரங்க, நீங்கள் அப்படி சொல்லுவீங்கன்னு தெரியும் பாபா, அதான் கிடையாது, நான் பண்டரிபுரம் போயே தீரணும்னாராம். நீ போகக்கூடாது, நான் தான் பாண்டுரங்கன் பாபா அடம் பிடிச்சாராம். போங்க பாபான்னு சொல்லிட்டு தாஸ்கனு சுவாமி கிளம்பி அவரோட இடத்துக்கு போனார். அங்கே நானா சாஹிப் சாந்தர்கிட்ட பாபா பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கார். இந்த பாபா என்ன விடவே மாட்டேங்கிறாரு, நான் பண்டரிபுரம் போகணும்னு நினைக்கிறேன், என்ன எப்போ பார்த்தாலும் தடுத்துக்கிட்டே இருக்காரு, கேட்டாக்கா நான் தான் பாண்டுரங்கன்னு சொல்கிறாரு, நான்லாம் நம்பவே மாட்டேன், என்னுடைய தெய்வம் பண்டரிநாதன் தான், இவர் பாண்டுரங்கன் கிடையாதுன்னாராம் தாஸ்கனு மகாராஜ். இது உண்மையே சொல்லியிருக்காரு, இது அவருடைய வரலாறுல இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நானா சாஹிப் சாந்தர்கிட்ட இந்த மாதிரி வாத விவாதம் பண்ணிட்டு இருக்கிறது பாபாவுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா, அந்தரியாமையாச்சே. உடனே தாஸ்கனுவை கூப்பிட்டு நீ பண்டரிபுரம் போ அப்படின்னாராம். உடனே பண்டரிபுரம் போய் ஒரு கூட்டத்தில் கூட்டமாக போயிட்டு நெரிசல் தாங்க முடியாமல் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாராம். வந்து பாபா கிட்ட, பாபா எனக்கு எப்போ பாபா ஆத்ம சாட்சாத்காரம் கிடைக்கும், எனக்கு எப்போ பாபா கடவுளை தரிசனம் பண்ண வைப்பீங்கன்னாராம். அப்போ பாபா கேட்ட கேள்வி எல்லாரும் கவனமாக கேளுங்க. நீ பண்டரிநாதனை தரிசனம் பண்ண போன அந்த பண்டரிநாதனுக்குள்ள என்ன நீ ஏன் தரிசனம் பண்ணலைன்னாராம். நீ பண்டரிநாதனை தரிசனம் பண்ண போன அந்த பண்டரிநாதனுக்குள்ள என்ன நீ ஏன் தரிசனம் பண்ணலைன்னாராம். புரியுதுங்களா சைராம்? அந்த பண்டரிநாதனுக்குள்ளையும் நான் தான் இருக்கங்கிறத நீ உணரலையேங்கிறத அவருக்காகவும் சொன்னாரு, நமக்காகவும் சொன்னார். சரிங்களா சைராம்? பண்டரிநாதனே நான், நானே பண்டரிநாதன்கிறத சூக்ஷமமா பாபா சொன்னாராம். ஆனால் கடைசி வரைக்கும் தாஸ்கனு மகாராஜ் அவர்களுடைய அந்த சரிதத்தை பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாபாவை அவர் வந்து ஒரு இறைவனாவே பார்க்கல, கடவுளாவே தரிசனம் பண்ணல. ஆனால் பாபா என்ன பண்ணாருன்னா அவரை வச்சே சிரடி மாஜே பண்டரபுர சாயி பாபா ரமவர பாட்டு எழுதிக்கிட்டார். தாஸ்கனு மகாராஜ் எழுதுனதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தாஸ்கனுக்குள்ள இருந்து பாபா தனக்கு தானே எழுதிக்கிட்டார். ஆனா யார் இந்த பாவத்தை விதைச்சா அப்படின்னா ராதாகிருஷ்ண அம்மா தான் விதைச்சாங்க. ஏன்னா அவங்க தான் சிரடிக்குள்ள வந்த அடுத்த செகண்ட் இந்த சிரடியே பண்டரிபுரம், இந்த பாபா தான் விட்டல், அதனால இந்த சிரடியை பண்டரிபுரமா மாத்தியே தீருவன்னு பாபாவுக்காக 4 வேளை ஆரத்தி, சாவடி ஓலம், கோகுலாஷ்டமி, குரு பூர்ணிமா எல்லா விதமான விஷயங்களையும் கொண்டு வந்தாங்க. பண்டரிபுரத்துல என்னென்னலாம் விசேஷமா நடக்குதோ அதை அத்தனையும் சிரடியில கொண்டு வந்தாங்க நம்ம ராதாகிருஷ்ண அம்மா. சரிங்களா சைராம்? அதான். ஆனால் அந்த தாஸ்கனு மகாராஜா வச்சே சிரடி மாஜே பண்டரிபுரம் எழுதிக்கிட்டார் பாபா. சரிங்களா சைராம்? இந்த மாதிரி எண்ணற்ற விதமான ஒற்றுமைகள் இருக்கு. அந்த பண்டரிநாதனே சாய்நாதனா வந்திருக்கார். இது எல்லாத்தையும் தாண்டி பெரிய நிறுவனம் இருக்கு சாய்ராம். ஒரு நிறுவனம் என்னன்னா, பாபா மகா சமாதி அடையிறதுக்கு முன்னாடி பூட்டியோட கனவுல போயிட்டு நீ ஒரு கிருஷ்ணன் கோயில் கட்டு, நான் உன் ஆசையில நிறைவேற்றுனார் சச்சரிதத்தில். அப்போ கிருஷ்ணனுடைய விக்கிரகம் எல்லாம் தயார் பண்ணிட்டார். ஆனால் கடைசியில் கிருஷ்ணா உட்கார்ந்தது யார் அங்க? நம்ம சாய்நாதர் தானே உட்கார்ந்தாரு. அந்த கிருஷ்ணன் யாரு? அந்த பாண்டுரங்கன் தானே நம்ம கிருஷ்ணன். கிருஷ்ணனே தானே பாண்டுரங்கன், அந்த பாண்டுரங்கனே தானே நம்ம சாய்நாதர். அதில் வேறுபாடே இல்லையே.
ஆனால் கிருஷ்ண பக்தியை விதைச்சது நம்ம ராதாகிருஷ்ணமய்ய அம்மா தான். ஷிரடியில் கிருஷ்ண பக்தியை விதைச்சாங்க, இன்னைக்கு அது மரமாக போச்சு. சரிங்களா சாய்ராம்? எல்லாமே பாபாவுடைய மிகப்பெரிய சங்கல்பம். பாபா நம்ம ராதாகிருஷ்ண அம்மா சொல்லிக் கொடுக்கறது என்ன அப்படின்னா, பூர்ணத்துவமாக பாபாவை ஒரு குருவாக பார்க்காத, ஒரு சத்குருவாக பார்க்காத, சாட்சாத் இறைவனாக பாரு. குருவே கடவுளா நீ தரிசனம் பண்ணுன்னார். குருநாதர் கடவுளே, அந்த பண்டரிநாதனே, அந்த பரமேஸ்வரனே, அந்த பிரம்மதேவனே, அந்த திருமூர்த்திநாதன் தத்தாத்திரேய சுவாமியே சத்குருவா வந்திருக்குன்னு நம்புன்னாங்க. சரிங்களா சைராம்? சிவபெருமானே இந்த ரூபத்துல வந்திருக்கார். பரபிரம்மமான ஸ்ரீஹரி நாராயணனே பாண்டுரங்கனே இந்த ரூபத்துல வந்து உட்கார்ந்திருக்கார் ஷிரடியில ஃபக்கீர் குளத்துல. பிரம்மதேவரே இந்த ஃபக்கீர் குளத்துல வந்து உட்கார்ந்திருக்காருன்றதை நம்புன்னாங்க நம்ம அம்மா. உயர்ந்த ஸ்திதின்னு ஒன்று இருக்கான். என்னன்னா, குருவை குருவா பார்க்காம கடவுளா பார்க்கணுமா. இப்ப பாபாவை நம்ம பார்க்கறச்ச பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டவனைன்னு நம்ம பாடுறோம். சொக்கலிங்கநாதனை சாமி மன்னன் அடிச்சான் இல்லையா? அப்ப எல்லாருக்குமே அந்த அடி விழுந்துச்சு இல்லையா? அப்ப அந்த அடி வாங்கினது நம்ம பாபா தானே. அந்த சொக்கலிங்கநாதனுக்கும் சொக்கநாதனுக்கும் நம்ம பாபாவுக்கும் துளி வேறுபாடு கிடையாது. அதே பரமேஸ்வரன் தான் நம்ம மதுரை மீனாட்சி சுந்தரேசனா உட்காந்துருக்கார் சுவாமி. நம்ம பாபா தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரனா சொக்கநாதனா உட்காந்துருக்காராம். அருணாச்சலேஸ்வரரா உட்கார்ந்துருக்கிறதும் நம்ம பாபா தான். திருப்பதியில ஏழுமலையானா உட்கார்ந்துருக்கிறது நம்ம பாபா தான். ஐயப்ப சுவாமியா சபரிமலையில உட்கார்ந்துருக்கிறது நம்ம பாபா தான். ஜோதிர்லிங்க தெய்வத்துங்கள் ஜோதிர்லிங்கத்துல 12 விதமான ஜோதிர்லிங்கமா இருக்கிறது நம்ம பாபா தான். 108 திவ்ய தேசத்துல கூடிய பெருமாளும் நம்ம பாபா தான். எல்லாமே பாபா தான். இதைத்தான் ராதாகிருஷ்ணமா உணர்த்தி இந்த வழியில கொண்டுட்டு போனாங்க இந்த அற்புதமான சத்குரு மார்க்கத்தை. குருநாதன் தான் தெய்வம், தெய்வம் தான் குருநாதர். இது நம்புனா உற்ற பயன் உண்டுன்னாங்க ராதாகிருஷ்ண அம்மா. குருநாதர் தான் தெய்வம்னு நீ நம்புனீனா நீ நம்புறதுக்கு உற்ற பயன் உண்டு அப்படின்றத தான் ராதாகிருஷ்ண அம்மா நிரூபிச்சாங்க. அதோட வழியும் காட்டினாங்க. சரிங்களா சைராம்? இந்த மாதிரி பாபா தான் பண்டரிநாதன், பண்டரிநாதன் தான் பாபாங்கிறதுக்கான ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னால் சொல்லிட்டே போகலாம். நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம நிறையா பார்க்கணும். அதனால தான் எல்லாமே ஷார்ட் ஷார்ட்டாக சொல்லிட்டு வரோம். சரிங்களா சைராம்? இப்போ நம்ம அடுத்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்? இப்போ பண்டரிநாதன் தான் சாய்நாதன். இப்போ சிரடி மாஜே பண்டரிபுர சிரடியே பண்டரிபுரம் சாயங்கள் விட்டல் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம விட்டல் பாண்டுரங்கனுடைய சேத்திரத்தை பற்றின மகத்துவத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பாபாவுடைய ஆரத்தி பாடல்கள்ல வருது இல்லையா, ஆரத்தி ஞான ராஜா அந்த ஆரத்தி துக்காராமா வருது இல்லையா? இப்போ அடுத்த ஆடியோவில் ஹாரதி ஞானராஜான்னு நம்ம பாடுறோம் இல்லையா? அந்த ஆரத்தி ஞானராஜா யார், ஆரத்தி ஞானராஜா யார் அப்படின்றத நம்ம அடுத்த ஆடியோவில் பார்க்க போகிறோம். ஆரத்தி ஞானராஜா நம்ம வாய் விட்டு பாடுறோம் இல்லையா பாபாவோட இரவாரத்தில், அந்த ஆரத்தி ஞானராஜா யார் அப்படின்றத புள்ளி வச்சாச்சு. இதுக்கான பதில் அடுத்த ஆடியோவில் சுவாமியோட கருணையினால சொல்ல போகிறோம். எல்லாரும் கேட்டு அனுபவிக்கணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த அம்மாவுடைய சேனலை மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் எல்லாரையும் கேட்க வைங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது. சுவாமி கொடுத்துட்டாரு, நம்ம அனுபவிப்போம். குருநாதருடைய கிருப்பை கிடைச்சிருக்கு, அம்மாவுடைய அருட்பெரும் கருணை கிடைச்சிருக்கு. நம்ம அனுபவிச்சு குருநாதருடைய அனுகிரகத்தை வாங்குவோம். ஜெய் சாய்ராம், ஜெய் ராதாகிருஷ்ணமாய்.